Pierre மெச்சைனுடைய மிக முக்கியமான வானியல் பங்களிப்புகள் என்னென்னன்றதை பார்க்கலாம். Pierre Méchain ஒரு பிரெஞ்சு அஸ்ட்ரானமர் அண்ட் சர்வேயர். இவர் 1744 ஆகஸ்ட் 16 அன்னைக்கு பிரான்ஸில் இருக்கிற லான்ல பிறந்தாங்க. இவருடைய full name Pierre Francois Andre Mechain. இவருக்கு கிட்டத்தட்ட 30 வயசு இருக்கும் போதிலிருந்து, அதாவது 1774ஆம் ஆண்டிலிருந்து சார்ல்ஸ் மெஸ்ஸியர் அப்படின்ற ஒரு பிரெஞ்சு அஸ்ட்ரானமர் கூட இணைஞ்சு டீப் ஸ்கை ஆப்ஜெக்ட்ஸ், அதாவது ஆழமான வான் பொருட்களை கண்டறிஞ்சு பட்டியலிடக்கூடிய ஒர்க்கில் ஈடுபட தொடங்கியிருந்தாங்க. எதனாலன்னா அந்த காலகட்டத்திலலாம் இந்த காமெட்ஸ்ன்ற வால் நட்சத்திரங்களுக்கும் அதே மாதிரி நெபுலா, ஸ்டார் கிளஸ்டர்ஸ், கேலக்சிஸ்ன்ற இந்த டீப் ஸ்கை ஆப்ஜெக்ட்ஸ் ஆழமான வான் பொருட்களுக்கும் இடையில் உண்டான வித்தியாசத்தை கண்டறிகிறது ரொம்பவும் சவால் நிறைந்த ஒன்றாக இருந்தது. ஏன்னா இது எல்லாமே பார்க்கறதுக்கு மங்களாக தான் தெரியும். ஆனால் என்ன, இந்த வால் நட்சத்திரங்கள் வந்து நேரமாக ஆக அது வந்து நகர்றதை பார்க்க முடியும். அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் அது வந்து மறைஞ்சும் போயிடும். இது மட்டும்தான் வால் நட்சத்திரங்களுக்கும் மற்ற ஆழமான வான் பொருட்களுக்கும் இடையில் உண்டான வித்தியாசமே. ஆனால் இந்த ஒரு வித்தியாசத்தை வச்சு சீக்கிரமாகவே இது வால் நட்சத்திரமா இல்லையா அப்படின்றத கண்டறிய முடியாது. ஏன்னா உதாரணமாக இப்போ ஒரு காமெட் ஹண்டர், அதாவது வால் நட்சத்திரங்களை கண்டறியக்கூடியவர் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி வானத்தை அவதானிக்கிறாருன்னா அப்போ அவர் வந்து இந்த டீப் ஸ்கை ஆப்ஜெக்ட்ஸில் ஏதாவது ஒன்றை பார்த்துட்டு அது வால் நட்சத்திரமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவர் வந்து நினச்சாருன்னா இப்போ அது வால் நட்சத்திரம் கிடையாது அப்படின்னு அவர் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா ரொம்ப நேரம் அதை வந்து பார்த்துட்டே இருக்கணும். அப்போ தான் அது நகருதா நகரலையா, அது மறையுதா மறையலையா அப்படின்றத பார்த்து அது வால் நட்சத்திரமா இல்லையா அப்படின்றதையே உறுதிப்படுத்த முடியும். இதனால அந்த காலகட்டத்தில் காமெட் ஹண்டர்ஸுக்கெல்லாம் நிறைய நேரம் வந்து வீணாக போச்சு. இதை தடுக்கிறதுக்காக தான் சார்ல்ஸ் மெஸ்ஸியர் வந்து மிக முக்கியமான ஒரு முயற்சியில் ஈடுபட்டாங்க. அதாவது எதெல்லாம் வால் நட்சத்திரங்கள் இல்லையோ அதெல்லாம் வந்து ஆய்வு செஞ்சு அதெல்லாம் தனித்தனியாக வந்து எழுதி வச்சிடணும். அப்படி எழுதி அதை வந்து குறிப்பாக வச்சுட்டோம்னா அது எல்லாத்தையும் காமெட் ஹண்டர்ஸ் பார்க்கும்போது சீக்கிரமாகவே அதெல்லாம் வந்து வால் நட்சத்திரங்கள் கிடையாது அப்படின்னு இந்த குறிப்புகளை வச்சே கண்டறிஞ்சிடலாம். அதனால நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது தான் சார்ல்ஸ் மெஸ்ஸியருடைய எண்ணமாக இருந்தது. அதுக்காக அவர் 1760 1771 இந்த இடைப்பட்ட 11 ஆண்டுகளில் மட்டும் 45 டீப் ஸ்கை ஆப்ஜெக்ட்ஸை அவர் வந்து எழுதியிருந்தாங்க. அதை M1 அப்படின்னா மெஸ்ஸியர் 1 அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி M1 M2 அப்படின்னு மொத்தமாக M45 அப்படின்னு 45 டீப் ஸ்கை ஆப்ஜெக்ட்ஸை அவர் எழுதி ஏற்கனவே மெஸ்ஸியர் கேட்லாக் அப்படின்னு சார்ல்ஸ் மெஸ்ஸியர் அவருடைய பேர்லேயே ஒரு பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. இதுக்கப்புறம் இவருடைய இரண்டாவது பட்டியலை தொகுக்கிறதுக்கு அவர் வந்து அவருடைய ஒர்க்கை தொடங்கினாங்க. அப்போதான் அந்த 1774ஆம் ஆண்டு பியர் மெச்சைனும் அவர் கூட இணைஞ்சு இந்த டீப் ஸ்கை ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே கண்டறிஞ்சு கேட்லாக் பண்ணக்கூடிய முயற்சியில் ஈடுபட தொடங்கியிருந்தாங்க. ஸோ இப்படி ஆரம்பத்தில் சார்ல்ஸ் மெஸ்ஸியர் தான் வந்து நிறைய டீப் ஸ்கை ஆப்ஜெக்ட்ஸை கண்டறிஞ்சு M46, M47 அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து அதை வந்து குறிப்பாக எடுத்து வச்சாங்க.
அதுக்கு பியர் மெச்சைன் வந்து உதவியாக இருந்து வந்தாங்க. அடுத்து போக போக பியர் மெச்சைனே வந்து டீப் ஸ்கை ஆப்ஜெக்ட்ஸை கண்டறிய தொடங்கியிருந்தாங்க. குறிப்பாக 1779ஆம் ஆண்டு ஜூன் 14 அன்னைக்கு பியர் மெச்சைன் வந்து சன்ஃப்ளவர் கேலக்சியை கண்டறிஞ்சாங்க. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அது வந்து அந்த கேலக்சி பார்க்குறதுக்கு சன்ஃப்ளவர் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து இவர் தான் வந்து கண்டறிஞ்சாங்க. அதுக்கப்புறமா 1781ஆம் ஆண்டு ரெண்டு வால் நட்சத்திரங்களை பியர் மெச்சைன் வந்து தனியாக கண்டறிஞ்சாங்க. ஒன்று C1781 M1 அப்படின்றது. இதில் எம் அப்படின்றது பியர் மெச்சைனுடைய அந்த மெச்சைன் அப்படின்ற பேருடைய ஃபர்ஸ்ட் லெட்டரை குறிக்குது. சி அப்படின்னா காமெட் அப்படின்னு குறிக்குது. அதே மாதிரி 1781 அப்படின்னா அது கண்டறியப்பட்ட ஆண்டை குறிக்குது. ஸோ C1781 M1 அப்படின்ற ஒரு காமெட் வால் நட்சத்திரத்தை பியர் மெச்சைன் வந்து 1781ஆம் ஆண்டு கண்டறிஞ்சாங்க. அதே மாதிரி C1781 T1 அப்படின்ற இன்னொரு ஒரு வால் நட்சத்திரத்தையும் கூட பியர் மெச்சைன் வந்து கண்டறிஞ்சாங்க. இது மட்டும் இல்லாமல் இதே காலகட்டத்திலேயே இவர் வந்து அவுல் நெபுலா அப்படின்ற ஒரு நெபுலாவை கண்டறிஞ்சாங்க. நெபுலா அப்படின்னா தூசுக்கள், அதே மாதிரி வாயுக்கள், அதுக்கப்புறம் சில நட்சத்திரங்கள், இதெல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல பார்க்கறதுக்கு மேகக்கூட்டம் மாதிரி மங்கலா தெரியும். அதுதான் நெபுலா அப்படின்றது. ஸோ அதை வந்து அவுல் நெபுலா அப்படின்னு இவர் ஒரு நெபுலாவை கண்டறிஞ்சாங்க. இதையும் தாண்டி இவர் வந்து பின்வீல் கேலக்சி அப்படின்ற ஒரு கேலக்சியையும் இவர் வந்து கண்டறிஞ்சாங்க அதே 1781ஆம் ஆண்டு. இதுக்கப்புறமா பழங்காலத்தில் குறிப்பாக வந்து அந்த 1532 1661 இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்த ரெண்டு வால் நட்சத்திரங்கள் ஒரே வால் நட்சத்திரம் தான் அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் வந்து நம்பப்பட்டு வந்தது. அதாவது 1532ஆம் ஆண்டு வந்த ஒரு வால் நட்சத்திரம் தான் 1661ஆம் ஆண்டு மீண்டும் வந்திருக்கு அப்படின்னு கருதப்பட்டது. அப்போ அதை வந்து அந்த குறிப்புகளெல்லாம் எடுத்து பியர் மெச்சைன் வந்து தொடர்ச்சியாக அவதானித்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து டிஸ்ப்ரூவ் பண்ணாங்க. அதாவது 1532ஆம் ஆண்டு வந்த வால் நட்சத்திரமும் 1661ஆம் ஆண்டு வால் நட்சத்திரமும் வந்து வந்த வால் நட்சத்திரமும் ஒன்றும் கிடையாது. அதாவது 1532 1661 இந்த ரெண்டு ஆண்டுகளில் வந்த ரெண்டு நட்சத்திரங்கள் வந்து ஒன்று கிடையாது, அது ரெண்டுமே வெவ்வேறு அப்படின்றத பியர் மெச்சைன் வந்து கண்டறிஞ்சு ஒரு மெம்வாரா, ஒரு நினைவு குறிப்பாக வந்து வெளியிட்டாங்க. இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா பல ஆண்டுகளாக அது ஒரே வால் நட்சத்திரம் அப்படின்னு நம்பப்பட்டது. அது ரெண்டு வால் நட்சத்திரங்கள் அப்படின்னு பியர் மெச்சைன் வந்து குறிப்பிட்டு அதை வந்து எழுதி வெளியிட்டாங்க. இதனாலேயே இவருக்கு வந்து அகாடமி டே சயின்சஸ், அதாவது பிரெஞ்சு அகாடமி ஆஃப் சயின்சஸ் அவங்க தரப்பிலிருந்து இவருக்கு கிராண்ட் பிரீ அப்படின்ற கௌரவம் வழங்கப்பட்டது. மேலும் பிரெஞ்சு அகாடமி ஆஃப் சயின்சஸ் உடைய ஒரு மெம்பராகவும் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறமா 1783ஆம் ஆண்டு ஸ்பிண்டில் கேலக்சியை வந்து இவர் கண்டறிஞ்சாங்க. அதே மாதிரி M103 அப்படின்னு இன்னொரு ஒரு ஆப்ஜெக்டையும் இவர் கண்டறிஞ்சாங்க. இதுக்கப்புறம் 1784ஆம் ஆண்டு சார்ல்ஸ் மெசியர் வந்து ஒட்டுமொத்தமாக மேற்கொண்டு இன்னும் கூடுதலாக ஒரு கேட்லாக், மெசியர் கேட்லாக வெளியிட்டாங்க. அதில் M46லேருந்து M103 வரைக்கும் 103 வரைக்கும் இருந்தது. ஸோ மேற்கொண்டு அதில் வந்து 58 ஆப்ஜெக்ட்ஸ் வந்து கண்டறியப்பட்டிருந்தது. இதில் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட ஆப்ஜெக்ட்ஸை இவர் கண்டறிஞ்சிருந்தாங்க பியர் மெச்சைன். உதாரணத்துக்கு இவர் கண்டறிஞ்சிருந்த சன்ஃப்ளவர் கேலக்ஸி அது வந்து M63 அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி இவர் கண்டறிஞ்ச இன்னொரு ஒரு அவுல் நெபுலா, அந்த அவுல் நெபுலா M97 அப்படின்னும் பின்வீல் கேலக்ஸி M101 அப்படின்னும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதே மாதிரியே இவர் வந்து M74, M75 அப்படின்னு M80 வரைக்கும் அது வரிசையாக பியர் மெச்சைன் கண்டறிஞ்ச டீப் ஸ்கை ஆப்ஜெக்ட்ஸ் தான். இது மாதிரி எக்கச்சக்கமான கான்ட்ரிபியூஷன்ஸை இவர் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பட்டியல் வந்து அடுத்து வந்த வானியலாளர்களுக்கும் வால் நட்சத்திரங்களை கண்டறியறவங்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அமைஞ்சது. ஏன்னா அவங்கெல்லாம் இந்த 103 ஆப்ஜெக்ட்ஸையும் பார்த்த உடனே இது வந்து M1 M2 அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு, அப்போ இதெல்லாம் வால் நட்சத்திரங்கள் கிடையாது அப்படின்னு ரொம்ப சுலபமாக வந்து கண்டறிஞ்சு வேற எது வால் நட்சத்திரம் அப்படின்னு டீப்பாக வந்து அவதானிக்க முடியும், நேர விரயத்தை வந்து தவிர்க்க முடியும். ஸோ அதுக்கு வந்து இது உதவியாக இருந்தது. அதுக்கப்புறம் 1785 இந்த காலகட்டத்தில் C1785 E1 அப்படின்ற ஒரு வால் நட்சத்திரத்தையும் பியர் மெச்சைன் கண்டறிஞ்சாங்க. இதே காலகட்டத்தில் கெனைசென்ஸ் டேட்டம்ஸ் அப்படின்ற ஒரு ஃபேமஸான ஒரு பிரெஞ்சு அஸ்ட்ரானாமிக்கல் ஆல்மனாக், அதாவது ஒரு ஜேர்னல், அதனுடைய ஒரு எடிட்டராகவே இவர் வந்து நியமிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறமா 1786ஆம் ஆண்டு காமெட் எங்க் அப்படின்ற ஒரு பீரியாடிக் காமெட்டை இவர் வந்து கண்டறிஞ்சாங்க. பீரியாடிக் காமெட் அப்படின்னா என்னன்னா, சூரியனை ஒரு குறிப்பிட்ட சுற்றுப்பாதையில சுற்றி வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை அது மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். அதுதான் பீரியாடிக் காமெட் அப்படின்னு அழைக்கப்படும். இவர் ஏற்கனவே கண்டறிஞ்ச வால் நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து சும்மா ஒரு முறை வரும், அடுத்து போயிடும், எப்போ வரும் அப்படின்னே தெரியாது, அந்த மாதிரி வால் நட்சத்திரங்கள். ஆனால் இப்போ இவர் 1786 ஜனவரி 17 அன்னைக்கு பார்த்தது ஒரு பீரியாடிக் காமெட். ஸோ அது வந்து இன்றைய காலகட்டத்தில் 2P young அப்படின்னு அழைக்கப்படுது. இது ஏன் அப்படின்றத போக போக சொல்கிறேன். அதுக்கப்புறம் 1787 இந்த காலகட்டத்தில் பியர் மெச்சைன் வந்து வேறு ஒரு C1787 G1 அப்படின்ற ஒரு வால் நட்சத்திரத்தையும் கண்டறிஞ்சாங்க. 1789ஆம் ஆண்டு இவர் வந்து இங்கிலாந்துடைய லண்டனில் இருக்கிற ராயல் சொசைட்டியோடைய ஃபெல்லோவாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு FRS கௌரவத்தையும் பெற்றாங்க. அதுக்கப்புறம் 1790 இந்த காலகட்டத்தில் இன்னொரு ஒரு பீரியாடிக் காமெட்டை இவர் வந்து பார்த்தாங்க. அது வந்து இன்றைய காலகட்டத்தில் 8P Tuttle அப்படின்னு அழைக்கப்படுது. அதையும் இவர் தான் கண்டறிஞ்சாங்க. இது மாதிரி இவர் தொடர்ச்சியாக இன்னும் நிறைய கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாங்க. 1799ஆம் ஆண்டுல C1799 P1, C1799 Y1 அப்படின்னு இன்னும் ரெண்டு வால் நட்சத்திரங்களையும் பார்த்தாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இவர் வந்து கிட்டத்தட்ட 11 வால் நட்சத்திரங்களை இவர் வந்து தனியாகவும் சில நபர்கள் கூட சேர்ந்தும் கண்டறிஞ்சிருந்தாங்க. இதெல்லாம் பியர் மெச்சைனுடைய மிக முக்கியமான பங்களிப்புகள். இதே 1799ஆம் ஆண்டு பாரிஸ் அப்சர்வேட்டரி, பிரான்ஸில் இருக்கிற பாரிஸில் இருக்க அதனுடைய டைரக்டராக கூட இவர் நியமிக்கப்பட்டாங்க. ஸோ இவர் வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இறுதியாக 1804ஆம் ஆண்டு செப்டம்பர் 20 அன்னைக்கு இவருடைய 60 வயசுல பியர் மெச்சைன் வந்து எல்லோ ஃபீவர்னால பாதிக்கப்பட்டு இறந்து போனாங்க. இவர் வந்து ஸ்பெயினில் இருக்கக்கூடிய கேஸ்டல்லா டெலா பிளேனா அப்படின்ற ஒரு இடத்துல தான் இவர் வந்து இறந்து போனாங்க. இப்போ நான் சொன்னேன் 1786 இவர் ஒரு பீரியாடிக் காமெட்டை கண்டறிஞ்சார் அப்படின்னு. அதை வந்து யோஹான் பிரான்ஸ் யங் அப்படின்ற ஒரு ஜெர்மன் அஸ்ட்ரானமர் வந்து 1819ஆம் ஆண்டு மீண்டும் அதை கண்டறிஞ்சு அது வந்து 3.3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுற்றி வந்துட்டே இருக்கு அப்படின்னு அவர் கண்டறிஞ்சாங்க. அதனால யோஹான் பிரான்ஸ் அந்த யங் அவருடைய பேர்னால அதை வந்து 2P young அப்படின்னு பெயரிடப்பட்டது. அதே மாதிரி ஹோரேஸ் பார்னல் டட்டில் அப்படின்னு ஒரு நபர்னால இன்னொரு ஒரு பீரியாடிக் காமெட் வந்து மீண்டும் கண்டறியப்பட்டது. அது இவர் 1790 ஜனவரி 9 அன்னைக்கு கண்டறிஞ்சிருந்த ஒரு பீரியாடிக் காமெட். அதுக்கு 8P Tuttle அப்படின்னு அவர் வந்து அந்த பீரியாடிக் காமெட் வந்து இந்த குறிப்பிட்ட ஆண்டுக்கு ஒரு முறை வருது அப்படின்னு ஹோரேஸ் பார்னல் அந்த டட்டில் வந்து கண்டறிஞ்சனால அதுக்கு அவருடைய பேர் தான் இடப்பட்டது. ஆனால் இதெல்லாம் வித்தியாசம். ஏன்னா யார் ஃபர்ஸ்ட் அந்த வால் நட்சத்திரத்தை கண்டறிஞ்சாங்களோ அவங்களுடைய பேர் தான் வைக்கணும். ஆனால் இந்த ரெண்டு வால் நட்சத்திரங்களுக்கும் வெவ்வேறு வானியலாளர்கள் அந்த வால் நட்சத்திரத்தினுடைய சுற்றுப்பாதையை கண்டறிஞ்சவங்களுடைய பேர்னால அது சூட்டப்பட்டது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி பல கான்ட்ரிபியூஷன்ஸை பியர் மெச்சைன் தான் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்பேற்பட்ட பியர் மெச்சைன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த சார்ல்ஸ் மெஸ்ஸியர் அவர் இந்த வானியலுக்கு ஆற்றின பங்களிப்புகள் என்ன அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், கட்டாயமாக பாருங்கள். Thank you.